ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் மாத ராசி பலன். ஆனி மாதம். ஆனி மாதத்தில் நிகழும் சில கிரகங்களின் பெயர்ச்சிகள் காரணமாக சில அபூர்வ சேர்க்கைகளும் நடைபெற இருக்கின்றன. சூரியன் மிதுனத்திற்கு செல்லும் போது ஆனி மாதம் பிறக்கிறது. இதனால் ஆனி மாதம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனி மாதத்தில் ஏற்படும் சூரிய பெயர்ச்சி காரணமாக குரு ஆதித்ய யோகமும் உருவாகிறது. விசு வாவசு வருடம் ஆனி மாதம் சூரியன் மிதுனத்திற்கு செல்லும் போது ஆனி மாதம் பிறக்கிறது. ஆனால் இதனால் ஆனி மாதம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. மிதுன ராசிக்கு பெயர்ச்சியான நிலையில் ஆனி மாதத்தில் ஏற்படும் சூரியன் பெயர்ச்சி காரணமாக இதனால் சில ராசிகள் சாதகமான பலன்களை பெற்று வாழ்க்கையில் எல்லா சிறப்புகளையும் பெறுவார்கள் என்று ஜோதிட வல்லுநர்கள் கூறுகின்றனர். ஜோதிடத்தில் மாதராசி பலன் மற்ற பலன்களைப் போலவே கிரக ஆதித்ய யோகத்தால் குரு பகவான் சூரியனின் அருளை பரிபூர்ணமாக பெற்று ரிஷபம், சிம்மம் உள்ளிட்ட ஐந்து ராசிகள் பணம், பெயர், புகழ், அதிர்ஷ்டம் என அனைத்தையும் பெற்று வளமாக வாழ்வார்கள் என்று ஜோதிட கணிப்புகள் கூறுகின்றன. அந்த வகையில் ஜூன் மற்றும் ஆனி மாதத்தில் நிகழும் புதன், செவ்வாய், சுக்கிரன் பெயர்ச்சிகள் மற்றும் இதனால் ஏற்படும் கிரக சேர்க்கைகள் பல அரிய ராஜயோகங்களை உருவாக்குகின்றன. ஜூன் மாதத்தில் ஆனி மாதம் பிறப்பில் நிகழும் புதன் மற்றும் சூரியன் பெயர்ச்சி காரணமாக மிதுனத்தில் குரு, சூரியன் மற்றும் புதன் இணைந்து திரிகிரகி யோகம் உருவாக உள்ளது. இது ஜோதிடத்தில் அற்புதமான அரிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இதனால் உருவாகும் யோகங்கள் பல ராசிக்கு அட்டகாசமான பலன்களை கொடுக்க உள்ளது. சில அதிர்ஷ்ட ராசிகள் குறித்து இங்கு தெரிந்து கொள்ளலாம். நவகிரகங்களின் அரச கிரகமான சூரியன் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் மாதம் ஆனி மாதம். சூரியனின் வடதிசை பயண காலமான உத்தராயண காலத்தில் கடைசி மாதமாக வருவது ஆனி. அதாவது தேவர்களும் உரிய பகல் பொழுதின் இறுதி பகுதி. நம் நாட்டில் நீண்ட பகல் பொழுதினை கொண்ட மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது என்ற கருத்தும் வழக்கில் உள்ளது. பல்வேறு சிறப்பு கொண்ட ஆனி மாதத்தில் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் மற்றும் மீனராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது என்று இந்த பதிவில் பார்க்கலாம். துலாம் ராசி. விசுவாசுவ வருடம் ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் ஜூலை பதினாறாம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். உத்தராயணத்தில் ஆறாவது மாதம் கடைசி மாதம் ஆனி. பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களின் மாற்றத்தை வைத்தே கணக்கிடப்படுகிறது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை வைத்து மாதத்தை நிர்ணயம் செய்வோம். இந்த ஆனி மாதத்தில் மேசராசியில் சுக்கிரனும், மிதுனத்தில் புதன், குரு, சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களும், சிம்மத்தில் செவ்வாய், கேது ஆகிய கிரகங்களும், கும்பத்தில் சனி, ராகு ஆகிய கிரகங்கள் உள்ளன. மொத்தத்தில் ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கியுள்ளன. நாம் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தையும் வெளிநாட்டு சக்திகள் எடுத்துக்கொள்ளும் வாய்ப்புள்ளது. இந்த காலகட்டத்தில் நாம் போடக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் மிதுனத்தில் இருந்து கடகராசிக்கு போகிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சிக்கு போகிறார். இந்த ஆனி மாதத்தில் இவை இவை இரண்டும் தான் பெரிய கிரக மாற்றமாக உள்ளன. மற்றபடி அனைத்து வருட கிரகங்களும் அந்தந்த இடத்தில் உள்ளன. ஆனி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் அதிர்ஷ்டங்கள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த தொகுப்பில் காணலாம். சித்திரை, சுவாதி, விசாகம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் ஒன்பது பாதங்களை கொண்டது துலாம் ராசி. ராசியின் அதிபதி சுக்கிரன். இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு வருட கிரகங்களான சனி, ராகு, கேது, குரு ஆகியவை நல்ல நிலையில் உள்ளன. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் அற்புதமாக நடக்கும். உங்கள் ராசிநாதன் ராசியையே பார்ப்பதால் அனைத்து விதமான ஏற்றமும் உண்டாகும். துலாம் ராசிக்கு கடந்த சில மாதங்களாகவே அனுகூலமான கிரக நிலைகள் நிலவுகின்றன. ஆனி மாதம் நடக்கும் கிரகங்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில் கடந்த சில வாரங்களாக இருந்து வந்த சின்ன சின்ன நெருக்கடிகள், பணவரவில் தடை, உத்தியோகத்தில் பிரச்சனைகள் உள்ளிட்ட அனைத்துமே நீங்கி அதிர்ஷ்டம் மேலோங்கும். நினைத்தது எல்லாமே நடக்கும். இதில் பொருளாதார ரீதியான மிகப்பெரிய அளவு வளர்ச்சியை பெறுவீர்கள். பாகிஸ்தானத்தில் மூன்று கிரகங்கள் கூட்டணியில் பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் அதிகரிக்கும். குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் நிலை உண்டாகும். தொழில் கூட்டாளிகளுடன் கருத்து வேறுபாடு உண்டாகும். பிள்ளைகளால் சுப செய்திகள் வந்து சேரும். உறவினர்களின் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். விவசாயம் விருத்தியாகும். குரு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். குரு பார்வையால் தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளின் உதவி கிடைக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கும் சுக்கிரன் உங்கள் ராசியை சப்தம பார்வையில் பார்க்கிறார். குருவின் பார்வையும் உள்ளது. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இரண்டு சுப கிரகங்களும் உங்களுக்கு அதீத சுபத்துவத்தை கொடுக்க போகிறது. உடல்நிலையில் நல்ல ஏற்றம் உண்டாகும். தீர்க்கமான சிந்தனை உண்டாகும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். சுக்கிரன் குருவும் இணைந்து பார்ப்பதால் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். ஒன்பதாம் இடத்தில் குரு இருப்பதால் வெளிநாடு சென்று படிக்கும் யோகம் உண்டாகும். உங்களுக்கு வந்து சேர வேண்டியவை அனைத்தும் வந்து சேரும். தந்தையின் மூலமாக அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஒன்பதாம் இடத்தில் சூரியன் குரு புதனுடன் சேர்ந்திருப்பதால் அனைத்து விதமான ஏற்றமும் உண்டாகும் மாதமாக இருக்கும். ஒன்பதாம் இடத்தில் புதன் ஆட்சி பெற்றிருக்கிறார். குரு சூரியன் ஒன்பதில் இருப்பதால் பெரிய விசேஷம் உண்டாகும். பாக்கியங்கள் அபரிமிதமாக கிடைக்கும். ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு செல்லும் போது புதிய காரியங்களில் ஈடுபடுவீர்கள். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. படிக்கும் மாணவர்களுக்கு முன்னேற்றமான காலகட்டமாக இருக்கும். ஜூன் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நான்கு வரையிலான சந்திராஷ்டம காலத்தில் பயணங்கள், புதிய முயற்சி முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. அருகில் இருக்கும் கோவிலுக்கு துளசி செடியை வாங்கி கொடுப்பது நல்லது. முயற்சிகள் கைகூடும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றமும் உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கூட்டு தொழிலில் மிகுந்த வெற்றி கிடைக்கும். திருமண யோகம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது அற்புதத்தை ஏற்படுத்தும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.